தமிழ் அவ்வை வழங்கும் போலி என்ற இலக்கணத்தை பார்க்கலாம் வாங்க.
போலி என்ற சொல் போலச் செய்தல் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. போலி அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல்லுடைய பொருள் மாறாமல், எது மாறாமல்? பொருள் மாறாமல் ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அது போலி. சரிங்களா? இந்த போலி பார்த்தீங்கன்னா நம்ம நன்னூல் என்ன சொல்லுது அப்படின்னா முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஆனால் போலி மற்றதில் நம்ம பார்க்கும் பொழுது போலி 5 வகைப்படும்னு சொல்றாங்க. முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி, முன்பின் தொக்க போலி. சரிங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். முதற்போலி அப்படின்னா சொல்லுடைய முதல்ல வரக்கூடியது தான் முதற்போலி. அப்படின்னா என்னன்னா, சொல்லுடைய முதல் எழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து நின்று அதே பொருளை தந்துச்சு அப்படின்னா அது முதற்போலி. ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஔவை, இதுல ஔ என்னவா மாறி இருக்கு? ஔ, ஆ, இவ் அந்த மாதிரி மாறி இருக்கு. பௌத்தம், பௌ வந்து இங்க பவு, பவுத்தம், பவுன்னு மாறி இருக்கு. நண்டு ஞண்டு அப்படின்னு மாறி இருக்கு. மையல் மையல், மஞ்சி மைஞ்சி, மையம் மையம், மைங்கிறது இங்க மா இ அப்படின்னு மாறி இருக்கு. ஐயர் ஐயர், ஆ இ, ஐ வந்து ஆ ஈயா மாறி இருக்கு. ஞாயிறு ஞாயிறு, பையன்கள் பசங்கள், யாமம் சாமம். சரிங்களா? இதெல்லாம் சொல்லுக்கு முதல்ல மாறி இருக்கக்கூடியது. இங்க இருக்கிற எல்லா சொல்லுமே நம்மளுக்கு பழக்கப்பட்ட சொல்லு தான். இதுல கொஞ்சம் வித்தியாசப்பட்டது பார்த்தீங்கன்னா மையல் அப்படின்னு என்னது? மயங்கிறது, அதாவது ஆசை அப்படின்னு பொருள். மஞ்சு அப்படின்னா மேகம். சரிங்களா? அடுத்து இடைப்போலி. இடைப்போலி அப்படின்னா ஒரு சொல்லுடைய இடையில, இடை அப்படின்னா நடுவுல, ஒரு சொல்லுடைய நடுவுல இருக்கக்கூடிய ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி அதே பொருளை தந்துச்சுன்னா அது இடைப்போலி. ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இங்க பாருங்க, அரசன், இதுல ரா இருக்கு இல்லைங்களா, அது என்னவா மாறி இருக்கு? ரைசன், ரா ரையா மாறி இருக்கு. ஈயல் ஈசல் மாறி இருக்கு. யகரம் சகரமா மாறி இருக்கு. நிலையம் நிலையம், வளையம் வளையம், கலையம் கலையம். இதுல நடுவுல எழுத்து மாறி இருந்தாலும் பொருள் மாறல. அப்ப இடையில மாறி இருக்கிறதுனால அது இடைப்போலி. இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். மொழிக்கு இடையில ஒரு சில இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஐகாரம் வருதுன்னு வச்சுக்கோங்களே, அந்த ஐகாரத்துக்கு அடுத்தும் எகரமெய்யுக்கு அடுத்தும், அதாவது ஐயுக்கு பின்னாடியா இருந்தாலும் சரி, எகரமெய் அதாவது இ அதுக்கு அடுத்தும் சரி, நகரமை வந்துச்சுன்னா, அதாவது நகரமைனா என்னது? இந்து. அந்த இந்து வந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக என்னவா மாறும் அப்படின்னா ஞகரமை. ஞகரமைனா இஞ்சா மாறும்.
இப்போ அதை பார்க்கலாம் பாருங்க. இப்போ 500. இப்போ ஐகாரத்துக்கு அடுத்தது நகரமை வந்திருக்குது, அதாவது இந்து வந்திருக்கு. அப்ப என்னவா மாறும்? நகரமையா மாறும், அதாவது இஞ்சா மாறும். சரிங்களா? இப்ப மை அதை பிரிச்சு பார்க்கணும். இம்மு கூட்டல் ஐ. அப்ப ஐ வந்திருக்கு, ஐக்கு பக்கத்துல என்ன இருக்கு? இந்து நகரமை வந்திருக்கு. அப்ப அது என்னவா மாறும்? இஞ்சா மாறும். அந்த நீயும் நீயா மாறுது. சரிங்களா? இப்ப புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, செய் நின்ற, இடையில செய் நின்ற யகரத்துக்கு பின்னாடி நகரம் வந்துச்சுன்னா, அதாவது நகரமெய் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? நகரம். அப்ப செய் நின்ற அப்படிங்கிறது இங்க செய் நின்ற அப்படின்னு மாறுது. சேய்நலூர், யகரமெய்க்கு பக்கத்துல நகரம் வந்துச்சுன்னா அது என்னவா மாறும்? நகரமா மாறும்னு சொன்னோம். அதுதான் இப்ப சேய்நலூர் சேய்நலூர். இப்போ ஓரளவுக்கு புரியுதுங்களா?
இறுதி போலி அப்படின்னா ஒரு சொல்லுடைய இறுதியில், அதாவது கடைசியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து நின்று அதே பொருளை தந்துச்சுன்னா அது இறுதி போலி. இந்த இறுதி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் கடை அப்படின்னு சொல்லலாம், அதாவது கடைப்போலி. மொழிக்கு இறுதியில், அதாவது சொல்லுக்கு இறுதியில் மகரத்துக்கு பதிலாக, அதாவது இம்முக்கு பதிலாக என்ன வந்து இங்கே போலியா நின்று இருக்கு அப்படின்னா இன். சரிங்களா? அப்ப மகரத்துக்கு நகரம் போலியா வந்து பொருள் தந்திருக்கு. அப்ப இறுதியில அப்படின்னா அது கடைப்போலின்னு நம்ம சொல்லலாம். அகம் அகன், களம் கலன். முற்றுப்போலி. முற்றுப்போலி அப்படின்னா என்ன? முழுவதுமாக, அதாவது ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே மாற்றம் பெற்று அதே பொருளை தந்துச்சுன்னா அது முற்றுப்போலி. அதாவது முதல்ல, இடையில, கடையில எல்லா இடத்துலையுமே எழுத்துக்கள் மாறி இருக்கும், ஆனா பொருள் மட்டும் மாறி இருக்காது. அப்படிப்பட்ட போலி என்னன்னா முற்றுப்போலி, முழுவதுமாக மாறி இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா 5, 5ன்னு என்னது? 5. ஆ மாறி இருக்கு, இஞ்சு மாறி இருக்கு, சூ மாறி இருக்கு. இது போல எல்லாமே மாறி இருந்தனா அதை என்ன சொல்வோம்? முற்றுப்போலி.
அடுத்து முன்பின்னாக தொக்க போலி. அதாவது ஒரு சொல்லுடைய பகுதிகள் வந்து முன்பின்னாக மாறி இருந்தாலும் பொருள் மாறாதது. சரிங்களா? இப்ப தசை அப்படின்னு என்னது? சதை. வாயில் இல் வாய், முன்றில் இல் முன், புறங்கடை கடைப்புறம். இப்ப இந்த வார்த்தைகள் எல்லாமே முன்பின்னா மாறி இருக்கு, ஆனா பொருள் மட்டும் மாறல. இப்படி மாறி இருந்ததுன்னா அது வந்து முன்பின்னாக தொக்க போலி.